Vendhar TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இடுப்பு வலி நோய். இடுப்பு வலி நோய் வந்து அதிகம் வந்து பெண்களுக்கு, அதே போல் வந்து ஆண்களுக்கும் வந்து இப்போ வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, அதிகமாக வந்து இருக்கையில் அமர்ந்தே வந்து எந்த வேலை இருந்தாலும் பார்க்குறாங்க. தரையில் உட்காந்து எழுந்திருக்கிறது குறைஞ்சிருச்சு. இடுப்பு பகுதியில் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி அதிகமான கொழுப்பு படிவங்கள் வந்து சேரும் இடங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த பகுதியில் வந்து தசைகளும் வந்து அதிகமாக வந்து சேமித்து வைக்கக்கூடிய இடம் அப்படின்னு நம்ம உடல் ரீதியாக பார்த்தோன்னா இடுப்பு பகுதி, தொடை பகுதி எல்லாமே வந்து மசில்ஸ் வந்து அதிகமாக வந்து சேகரிக்கும். அந்த இடத்துல வந்து என்னென்னா எண்ணெய் பசப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்குது. இயற்கையாகவே குறையணும். இயற்கையாக வந்து நம்ம உணவு சாப்பிட்றதுனாலையும் சரி, நடைப்பயிற்சி கொள்றதுனாலையும் சரி, சின்ன சின்ன வேலைகளை வந்து நம்மளே வந்து செஞ்சோன்னா அது இயற்கையாகவே குறையும். அப்படி நம்ம வந்து எந்த வேலையும் சரியாக செய்யாமல் உணவுகள் வந்து அதிகமாக சாப்பிட்டு கொண்டு இருந்தோன்னா அந்த உணவில் உள்ள எண்ணெய் பசையை வந்து செரிக்கிற தன்மை வந்து செரிக்காமல் அது உள்ளேயே வந்து பெருங்குடல் பகுதி, இடுப்பு பகுதி, கருப்பை பகுதி எல்லாத்துலேயுமே வந்து டெபாசிட் ஆகும். டெபாசிட் அதிகம் ஆக ஆக இடுப்பு பகுதியில் வந்து அதிகமான மசில்ஸும் சரி ஃபேட்டும் சரி அதிகமாக வந்து சேர்றதுனால அந்த வடிவங்கள் எல்லாமே வந்து மாற ஆரம்பிக்கும். சிலருக்கு வந்து பார்த்தோன்னா அதிகம் வேலை செஞ்சிட்டே இருப்பாங்க, சரியாக உணவு சாப்பிடாம இருக்குதுனாலையும் இரத்த குறைவு இருக்குது. அதே போல் வந்து உடல் பகுதியில் வந்து எலும்பு தசை பகுதி எல்லாத்துலேயுமே வந்து சீராக ரத்தம் ஓடணும். அப்படி சீராக ரத்தம் ஓடினா அந்த வலின்றதை வந்து இருக்காது. அப்படி இல்லாமல் நம்ம வந்து சரியாகவும் சாப்பிடாம காரம், புளிப்பு இந்த மாதிரி வந்து சுவைகளில் உணவு தன்மை வந்து அதிகமாக எடுத்துகிட்டே இருந்தோம்னா அதனால் வந்து நம்ம உடலில் வந்து இருக்க சத்தும் வந்து குறைய ஆரம்பிக்கும், தசையும் குறையும். அதே போல் வந்து உள் உறுப்புகளில் வந்து தேவையான கலோரிஸு எல்லாமே வந்து குறையலை, ரொம்ப பலன் இழக்க செய்யும். அப்போ வந்து நரம்புகளும் வந்து வலியாகும். அதே போல் வந்து பனி, குளிர்ச்சி இந்த மாதிரி வந்து எதுனாலும் நம்ம உடம்புக்கு ஏற்றுக்காது. சில நேரம் வந்து வெப்பத்தன்மையை கூட வந்து நம்ம உடம்பு ஏற்றுக்காமலும் இருக்கும். பெண்களுக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா எதனால் ஆகுதுன்னா மாதவிடாய் சரியாக போகணும். மாதவிடாய் சரியாக போகாமல் அதிக வெள்ளைப்படுதல் இருந்துகிட்டே இருந்ததுன்னா ரத்த அணுக்களும் குறையும், ரத்தத்தோட அளவும் குறையும். அதனாலேயும் சத்து பற்றாக்குறையாகும். அப்படி வந்து குறைஞ்சிட்டே இருக்கிறதுனாலே வந்து உடல் சூடு அதிகமாக அதிகமாக வலிகளும் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். இப்படி வந்து நம்ம வந்து இயற்கையாக வந்து நம்ம உணவுகள் எல்லாமே வந்து எடுக்காமல் செய்யாமல் இருக்கிறதுனால வந்து இந்த பிரச்சனை ஆகுது அப்படின்றதுக்கு நாம் இந்த மருந்தை வந்து எளிமையாக பயன்படுத்தி வலியை வந்து போக்கலாம். அதுக்கு தேவையான மருந்துகள் வந்து என்னென்னன்ட்டு பார்க்கலாம்.
முதல் வந்து பால் பெருங்காயம் எடுத்துக்கலாம். பால் பெருங்காயம் வந்து என்னென்னா வந்து வாயு தொல்லையை வந்து குறைக்கும். அதே போல் வந்து என்னென்னா நம்ம உடம்புல வந்து செரிமானம் ஆகாமல் அது கொழுப்பாக இருந்தாலும் சரி, உணவு படிமங்களாக இருந்தாலும் சரி, மாப்படிமங்கள் வந்து குடல் பகுதியில் படிஞ்சிருந்தாலும் அவற்றையெல்லாம் வந்து சீக்கிரம் செரிக்கும் தன்மையுடையது. அதனால் வந்து நம்ம பால் பெருங்காயம் வந்து இதில் எடுத்துக்கிறோம். இது வந்து வெள்ளைப்பூடு, இது வந்து பெரிய வெள்ளைப்பூடு வந்து எடுத்திருக்கோம். இது வந்து காரத்தன்மை உடையது. அதே போல் என்னென்னா கொழுப்பு படிவங்கள் எல்லாத்தையுமே வந்து குறைக்கக்கூடியது. உடம்புக்கு தேவையான நல்ல கொழுப்புகளை மட்டும் உடம்புக்கு சேகரிக்கக்கூடிய தன்மை வந்து இதுக்கு இருக்கனால நாம் வந்து வெள்ளைப்பூண்டு வந்து இதில் வந்து கூட்டு மருந்தாக சேர்த்துக்கிறலாம். நல்லெண்ணெய் வந்து அதிகம் வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம உடம்புல எவ்வளோ சூடு அதிகமாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல வலி அதிகமாக இருந்தாலும் சரி, அந்த வலிகளை வந்து நீக்கக்கூடியது. உடம்புக்கு தேவையான வெப்பத்தை வந்து உள்ளுக்கு வந்து தங்க வைக்கக்கூடியது. அதே போல் வந்து தேவையில்லாத கொழுப்புகள் எல்லாத்தையுமே வந்து மலம், சிறுநீர், வியர்வை இது மூலியமாக வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இருக்குது. அதனால் வந்து நல்லெண்ணெய் வந்து நாம் கூட்டு மருந்தாக எடுத்துக்கலாம். பனைவெல்லம் வந்து கிருமி நாசினி அப்படின்னு சொல்லுவோம். உள் உறுப்புகளில் வந்து தேவையில்லாத நீர், அதே போல் வந்து உடம்புக்கு தேவையான நீர் போக அதிகப்படியான நீர் வந்து சிறுநீர் பை இவற்றில் வந்து சரியாக சிறுநீர் போகாமல் தடைப்பட்டு இருக்குது. அதனால் வர்ற இடுப்பு வலி அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து இந்த கூட்டு மருந்தோட அதிக பனைவெல்லம் சேர்த்து எடுக்கல அந்த வலி எல்லாமே வந்து சீக்கிரம் குறையக்கூடிய தன்மை இருக்கனால நம்ம பனைவெல்லம் இதோட கூட்டு மருந்தாக சேர்த்துக்கலாம். கடுகு, இது வந்து கருப்பு நிறம், இதில் வந்து வெண்கடுகுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து கருப்பு கடுகு மட்டும் சேர்த்தா போதுமானது. கடுகு சிறுத்தாலும் காரம் பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னோன்னா கடுகு வந்து அதிகம் வந்து எண்ணெய் பசப்பு தன்மை இருக்கும். இது வந்து நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. அதனால தான் வந்து கடுகை வந்து நம்ம இதோட கூட்டு மருந்தாக சேர்க்குறோம். இன்னொன்று என்னென்னா, பெண்களுக்கு அதிகப்படியாக கருப்பை நோய் உள்ளவங்க, அதே போல் வந்து கருப்பையில் இருக்க கசடுகள் வெளியேறாமல் இருக்குது அப்படின்னாலும் அது எல்லாத்துக்குமே வந்து கடுகு சேர்த்து கொடுக்கல அந்த கருப்பை வந்து பலப்படும். அந்த கருப்பையில் வந்து தேவையில்லாத கசடுகள் இருக்கிறதையும் வெளியேற்றக்கூடியது. உள் உறுப்புகள் எல்லாத்தையுமே வந்து சீராக்கக்கூடிய தன்மை இருக்கனால கடுகு வந்து இதோட கூட்டு மருந்தாக சேர்த்துக்கலாம். திப்பிலி வந்து வெப்பத்தன்மை உடையது அப்படின்னு சொல்லுவோம். அதோட என்னென்னா பசித்தி தூண்டி உணவுகளை சீக்கிரமாக செரிமானம் செய்யக்கூடியது, வலியை வந்து நீக்கக்கூடியது, வலி நிவாரணி அப்படின்னு நம்ம வந்து இதை சொல்லலாம். உள் உறுப்புகளில் அதிகம் வந்து சளி வந்து திரவமாக இருந்தாலும் சரி, அவற்றை எல்லாமே வந்து மலத்து வழியாக வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இருக்கனால இது எல்லாமே வந்து நம்ம கூட்டு மருந்தை சேர்ந்து உள்ளுக்கு கொடுக்கல உள் உறுப்புகளும் சரியாகும். இடுப்பு பகுதியில் வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது எல்லாமே வந்து சரியாக்கக்கூடியது. அதே போல் வந்து எலும்பு வலி சொல்லுவாங்க. உட்கார்ந்து எழுந்திருக்க வந்து வலி இருக்குது அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னா முதுகு பகுதியில் வந்து அதிக வெப்பத்தன்மையை வெளியேற்றக்கூடியது, அதே நேரம் வந்து அதிக குளிர்ச்சினாலும் சரி அதிகமாக வந்து உள்வாங்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோன்னா முதுகு பகுதியாக தான் இருக்கும். அந்த இடுப்பு பகுதி முதுகு பகுதியிலலாம் வந்து அதிக வெப்பம் வெளியேறினாலும் தேவைக்கேற்ற வெப்பம் வச்சுட்டு உள் உறுப்புகளில் இயற்கையாக வந்து தேவையான அளவு குளிர்ச்சி தன்மையை வந்து மிதமாக இருந்ததுன்னா இந்த வலி எல்லாமே இருக்காது. நமக்கு வந்து தாங்கக்கூடிய சக்தி இல்லாமல் இருக்குது அப்படின்னால அப்போ வந்து ஒவ்வொரு நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைஞ்சது அப்படின்னா இடுப்பு வலியும் சரி முதுகு வலி கழுத்து வலின்ட்டு ஒவ்வொன்றா வந்து சேர்ந்து தான் வரும். நம்ம வந்து இப்போ இடுப்பு வலிக்கு மட்டும் இந்த மருந்தை செஞ்சு இதை வந்து முறைப்படி சாப்பிட்டு வந்தால் போதுமானது. இது வந்து குறிப்பிட்ட நாட்களில் சாப்பிட சொல்லுவாங்க. அந்த அளவுகளை எடுத்தாலே வந்து சீக்கிரம் சரியாயிடும். இதோட செய்முறை வந்து அம்மா செஞ்சு காமிப்பாங்க.
இடுப்பு வலி யாருக்கெல்லாம் வருது அப்படின்னாக்கா, பெண்களுக்குன்னு பார்த்துக்கிட்டோம்னாக்கா இர்ரெகுலர் பீரியடு போகிறவங்களுக்கு அவங்களுக்கு உடம்பு கனத்துக்கிட்டே வரும். அவங்க வெயிட்டை உடம்பு தாங்க முடியாமல் சத்து பற்றாக்குறையாக இருக்கும், நீர் உடம்பாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இடுப்பு வலி வலிக்கும். வெள்ளைப்பாடு அதிகம் போனாலும் வலிக்கும், அதிக ரத்தப்போக்கு போனாலும் வலிக்கும். அதிக நேரம் வந்து ரொம்ப சுமை தூக்குறவங்க, இந்த சுமந்துட்டே போய் வியாபாரம் பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இடுப்பு வலி L4 L5ல தாங்க முடியாத வலி இருக்கும். அவங்களுக்கு வந்து ரத்தோட்டங்கள் வந்து ஒரே சீராக இருக்காது. அதே மாதிரி சத்து குறைஞ்சு போயிடுச்சுனாக்கா, ரத்தோட்டம் கம்மியாயிருச்சுனாக்கா உடம்புல எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போயிடும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இடுப்பு வலி வலிக்கும். குழந்தை பெற்ற நாட்களில் வந்து அவங்களுக்கு இடுப்பு வலி அதிகமாகவே இருக்கும். ஏன்னா குழந்தை பெற்ற நாட்களில் வந்து அந்த இடுப்பு தண்டுவடம் விலகி விரிஞ்சு கொடுத்துருக்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் வந்து அதிகமாகவே வலி இருக்கும். அவங்களும் வந்து குழந்தை பெற்ற நாட்களில் வந்து இந்த மருந்தை சாப்பிட்டுக்கிட்டாங்கனாக்கா அவங்களுக்கும் இந்த வலி வந்து சீக்கிரமாக எளிதில் வந்து வலியை போக்கிடலாம். அதே நேரத்தில் உணவுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகளை அவங்க சாப்பிடணும். கடின உணவுகள்லாம் சாப்பிட்டுட்டு இந்த முக்கி வந்து மலங்கட்டி மலச்சிக்கலாக இருந்து வெளியே போனாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து இடுப்பு வலி வந்துடும், வாய்வு தொல்லைனால வரும். அதிக குண்டாக இருக்கிறவங்க, கெட்ட கொழுப்பு இதெல்லாம் இருக்குது, சுகர் இருக்குது அப்படின்னாக்கா அவங்க இந்த மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு வர்றப்போ இந்த மருந்து நம்ம தயார் பண்ணுற மருந்தை தொடர்ந்து ஒரு 48 நாள் வந்து சாப்பிட்டுட்டாங்கனாக்கா அந்த கெட்ட கொழுப்பு LDL HDL அப்படின்னு சொல்கிறது கெட்ட கொழுப்பெல்லாம் குறைஞ்சிட்டு நல்ல கொழுப்பு உருவாகும். இப்போது உட்காந்து அதிக நேரம் எப்படியாப்பட்ட கணினியில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், அல்லது வந்து ஆஃபீஸர் ஒர்க்கராக இருக்கட்டும், டிரைவிங் பண்ணுறவங்க, பூ கட்டுறவங்க, அந்த மாதிரி யாரெல்லாம் உட்காந்து அதிக நேரம் வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து இப்போ இருக்க உணவு முறைகளில் அதிகமாக உணவு எடுத்துக்கிறதுல கலோரிஸ் வந்து தேவையான அளவு அவங்க உடம்புக்கு ரத்தோட்டங்கள் இருக்கிறதில்ல. அதனால இடுப்பு வலி சாதாரணமாக எல்லாத்துக்குமே ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்கும் இருக்குது. ரெண்டு பேருமேவும் இருபாலருமே வந்து இந்த மருந்தை சாப்பிட்டுட்டு வந்தாங்கனாக்கா அவங்களுக்கு அந்த இடுப்பு வலின்றது வந்து இல்லாமல் போகிறதுக்கு சிறந்த மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி இப்போ பார்க்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறணும். பெருங்காயம், பால் பெருங்காயம் இந்த அளவுக்கு ஒரு மிளகு அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதுமானது. இதையும் கூட சேர்த்துக்கிறலாம். திப்பிலி ஒரு, இது அரிசி திப்பிலி, திப்பிலி ஒரு 7 திப்பிலி எடுத்துக்கிறலாம். முதல்ல இதெல்லாம் வந்து நல்லா இடித்து எடுத்துடலாம். இப்போது இதெல்லாம் இடித்து எடுத்த பிறகு ஒரு பல் பூண்டு, அது வாய்வு தொல்லைனாலையும் இருக்குதுனாக்கா வாய்வுனாலையும் வலிக்கும், அங்கங்கே குத்துற மாதிரி வலிக்கும், இடுப்பு வலி வலிச்சுட்டே இருக்குதுனாக்கா ஒரு பல் பூண்டு கூட சேர்த்துக்கிறலாம். கெட்ட கொழுப்பை வந்து கரைச்சி வெளியேற்றக்கூடியது, மலத்தின் வழியாக வெளியேற்றிரும். இடிச்சிட்டோம். இப்போ பனை வெல்லம் வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கிறணும். ஏன்னா நம்ம திப்பிலி இது கொஞ்சம் நம நமன்னு இருக்கும், கடுகு திப்பிலியும் கொஞ்சம் நம நமன்னு இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பனை வெல்லம் கூட சேர்த்துக்கிட்டோம்னாக்கா பூண்டு வந்து ஒரு பல் நம்ம சேர்த்துக்கிறதுனால காரத்தன்மை இருக்கும் அப்படின்னுலாம் பயப்பட வேண்டாம். பனை வெல்லம் கூட சேர்த்துக்கிறலாம். இந்த அளவுக்கு சேர்க்கணும். கடைசியில் பனை வெல்லத்தை கூட சேர்த்து இடிச்சிடலாம். இதெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இது கூட இதுவே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது கூட வந்து அந்த வலியை போக்கக்கூடியது நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடணும். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துருக்கோம். பச்சையாக தான் எல்லாமே இடிச்சிருக்கோம். இந்த மாதிரி சேர்த்துட்டோம்னாக்கா இப்போது லேகியம் ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாப்பிட்ட பிறகும் சாப்பிடலாம், அல்லது வெறும் வயிறாக இருக்கிறப்பவும் சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் சாதாரணமாக சாம்பார் சாதம் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். மாமிச உணவுகள் அதிக காரம் புளிப்பு அந்த மாதிரி சாப்பிடாம, வறுத்தது பொரிச்சது சாப்பிடாம எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுக்கோங்க. குழந்தை பெற்றிருக்கிறவங்க அந்த ஒரு 30 நாளைக்கு இது சாப்பிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு வயிறும் சுருங்கிரும், உள்ளே இருக்க கசடெல்லாம் வெளியாயிரும், இடுப்பு வலின்றதே இருக்காது. எல்லாரும் சாப்பிடலாம், ஆணும் சாப்பிடலாம் பெண்ணும் சாப்பிடலாம். இதை வந்து தினமும் இந்த அளவுக்காவது நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கனாக்கா ஒரு 30 நாள் சாப்பிட்டுட்டீங்கனாக்கா உங்களுக்கு அந்த இடுப்பு வலின்றதே இருக்காது. எப்படியாப்பட்ட வலியும் போயிடும். மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிறணும். அப்போது நம்ம உடம்புல உள்ள தேவையில்லாத கசடுகள் எல்லாமே வந்து மோசன் வழியாகவும் வேர்வை வழியாகவும் போயிடும். அந்த கெட்ட கொழுப்பெல்லாம் குறைஞ்சிருச்சுனாக்கா நம்ம உடம்பே வந்து வித்தியாசமாக இருக்கும். நம்ம வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த சதையெல்லாம் இருக்கும். அந்த கெட்ட நீர், கொழுப்பு சத்து இதெல்லாம் வந்து கரைஞ்சிரும். பனை வெல்லம் நம்ம தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். ஒரு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 7 திப்பிலி, கொஞ்சமாக உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பல் பூண்டு சேர்த்துருக்கோம்ல, அது காரமாக எல்லாம் இருக்குன்றதுனால பனை வெல்லம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இது எல்லாம் அரைச்சி எடுத்துட்டு கடைசியில் தான் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் போடணும். அப்படி போட்டுக்கிட்டீங்கனாக்கா இந்த லேகியம் வந்து பிரசவ காலத்தில் வந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கனாக்கா தொப்பைன்றதே இருக்காது, தொப்பையே இருக்காது. இதெல்லாம் வந்து நம்ம பாட்டிமார்கள் வந்து அந்த காலத்துலேயும் சரி இப்போவும் சரி இதெல்லாம் வந்து நம்ம ஆண்களும் பெண்களும் சாப்பிடணும். நல்லெண்ணெயில் நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டீங்கனாக்கா கெட்டே போகாது. இது நிறையா வந்து நான் ஒரு வேளைக்கு சாப்பிட்றதுக்கு மருந்து சொல்லியிருக்கிறேன். இதை வந்து நீங்கள் நிறைய அளவுகள் எடுத்துகிட்டு 30 நாளைக்கு தேவையான அளவுக்கு நம்ம செஞ்சு வச்சுட்டு பூண்டு மட்டும் வதக்கி போட்டுக்கிட்டிங்கனாக்கா 30 நாளைக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு நாம் வந்து கண்ட கண்ட மருந்து இதெல்லாம் சாப்பிட வேண்டாம். இடுப்பு வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.